கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் ஆலடி பகுதியில் ஒரு சப் இன்ஸ்பெக்டரு காலையில் ரோந்து போகிறார், ரவுண்ட்ஸு. அவர் பேர் ராதாகிருஷ்ணன். ஒரு ஸ்கூல் பக்கம், அது அந்த ஊரோடைய துவக்கப்பள்ளி பக்கம் போகும்போது வண்டி நிறுத்திட்டு பார்த்துட்டு இருக்கிறாரு. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கலர் கலர் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஸ்கூலுக்கு போயிட்டுருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு பையன் மட்டும் ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டுட்டு போயிட்டுருக்கிறத பார்த்தாரு. இவருக்கு என்னமோ தோணுச்சு, அவனை கூப்பிட்டு தம்பி இங்கே வான்னு கூப்பிட்டு உன் பேர் என்னன்னாரு. தொல்காப்பியன்னு சொன்னான். சரி, எல்லோரும் கலர் ட்ரெஸ் போட்டு போகிறாங்க, நீ மட்டும் யூனிஃபார்மில் போகிறியே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிருக்காரு. அவன் சொன்னானா, சார் எங்கள் வீட்டில் ரொம்ப கஷ்டம், எனக்கு கலர் ட்ரெஸ் வாங்குறதுக்கு முடியலை, அதனால் நான் எல்லா நாளுமே ஸ்கூல் யூனிஃபார்மை போட்டுட்டு தான் ஸ்கூலுக்கு போவேன் அப்படின்னு நானான். இவருக்கு கொஞ்சம் நெருடல் ஆயிடுச்சு. உடனே இங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு ஜவுளி கடைக்கு போய் அவனுடைய அளவை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டார், என்ன சைஸ் இருக்கும்னு. போய் ரெண்டு கலர் ட்ரெஸ்ஸை வாங்கி கொண்டு வந்து அவன்கிட்ட கொடுத்து போட்டுட்டு போ அப்படின்னாரு. அந்த பையனுக்கு ஒன்றும் வாய் சொல்லவே முடியல. ரொம்ப மனசெல்லாம் நிறைஞ்சு கண்ணில் தண்ணி ததும்புது. சந்தோஷமாக கிளம்பி போனான். அப்போது அவரோட பையனுடைய முகம் மட்டும் மலரல சந்தோஷத்தில், இவருக்கும் இதயத்தில் மகிழ்ச்சி தான் இல்லையா? இப்படி வந்து ஒரு டியூட்டிக்கு வந்தோமா, டியூட்டியை பார்த்தோமா, போனோமான்னு இல்லாமல் இந்த மாதிரி விஷயத்தை கவனித்து அந்த பையனை கூப்பிட்டு வந்து அவனுக்கு இந்த ஹெல்ப்பை பண்ணுறாருன்னு சொன்னால் அதுக்கு என்ன காரணம்? அவருக்குள்ளே இருந்த அந்த மனித நேயமான ஒரு மனசு இல்லையா? இந்த மாதிரி மனித நேயமிக்க மக்கள் வந்து நம்ம கண்ணுக்கு எதிராக நடமாடிட்டு தான் இருக்காங்க. நம்மளும் பத்திரிகைகள் அப்பப்போ பார்க்கத்தான் செய்கிறோம். அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கும் நம்ம மனசுக்கு மகிழ்ச்சியாக தான் இருக்குது இல்லைங்களா?